தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கபடற்றவர்களை காக்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாய் இருக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது வழிகளிலெல்லாம் நீதி உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது கிரியைகளிலெல்லாம் கிருபையுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெண்கல கதவுகளை உடைப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருப்பு தாழ்பாள்களை முறிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்தகாரத்தில் உள்ள பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் உள்ள புதையல்களையும் கொடுப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். துரத்துண்ட இஸ்ரவேலை கூட்டி சேர்ப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பறந்து காக்கிற பட்சியை போல் எருசலேமின் மேல் ஆதரவாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றி நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேமை கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் நகரத்தை காக்கிறவர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கரின் வழியை கர்த்தர் கவிழ்த்து போடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கனின் கயிறுகளை அறுத்து போடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கரை தரைமட்டும் தாழ்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கரை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழப்பண்ணுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மன்னிக்க தயை பெருத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.